டான் டான்னு பேசணும் என் பிள்ளைன்னு மனசார வேண்டிக்கோங்க. க்ளீனாக பேசிடுவாங்க. மணி வாங்கி கட்டி முருகருக்கு உங்களுக்கு எந்த கலர் இஷ்டமோ அந்த கலரில் பட்டு வேஷ்டி, அம்பிகை ரெண்டு பேருக்கும் பாவாடை, சக்கரை பொங்கல் பிரசாதம்லாம் வச்சு நிறைவேற்றுங்க. கணீர் கணீர்னு பேச தொடங்கிடும். நேற்று கூட ஒரு பொண்ணு வந்து, அம்மா எங்கள் கல்யாணம் சக்ஸஸ் ஆகிட்டுமா, நீங்கள் சொன்ன பிரார்த்தனையெல்லாம் செய்தேன், சக்ஸஸ் ஆகிட்டுதுமான்னு சொல்லி வந்து சொல்லிட்டு போச்சுது. கவர்மெண்ட் வேலைக்கு எல்லோரும் வந்து சொல்லிட்டு போகிறாங்க, அம்மா நான் பாஸ் பண்ணிட்டேன், ஆர்டர் கிடச்சிட்டு. அதுவே எனக்கு கடவுளுடைய ஆசீர்வாதமாக தோணுது. டான் டான்னு பேசணும் என் பிள்ளைன்னு மனசார வேண்டிக்கோங்க. க்ளீனாக பேசிடுவாங்க.